ரமதானுடைய காலங்களில் இந்த செயல்களை நிச்சயமாக நாம் செய்யக்கூடாது, நிச்சயமாக செய்யக்கூடாது. முதலாவது, நாள் முழுக்க தூங்கக்கூடாது. நோன்பு வச்சுட்டோம் என்பதாக சொன்னால் நாள் முழுக்க தூங்கி கழிச்சிடக்கூடாது. இரண்டாவது, ரமதானில் நோன்பு வைத்துக்கொண்டு படம் பார்க்கறது, பாட்டு கேட்கறது, சீரியல் பார்க்கிறது போன்ற வேலைகள் நிச்சயமாக செய்துவிடக்கூடாது. மூன்றாவது, ரமதானுடைய காலங்களில் கெட்ட செயல்கள் செய்யக்கூடாது. அதே சமயத்தில் கெட்ட வார்த்தைகளும் நாம் பயன்படுத்தவே கூடாது இன்ஷா அல்லாஹ். நான்காவது, ரமதானுடைய இந்த காலகட்டத்தில் நாம் நிச்சயமாக கோபப்படக்கூடாது. யாராவது நம்மை கோபப்படுத்தினாங்க என்பதாக சொன்னால், சண்டைக்கு வந்தார்கள் என்பதாக சொன்னால், நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்பதாக சொல்லி அமைச்சு விட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவது, ரமதானுடைய காலங்களில் தொழுகாமல் ஒருபோதும் இருந்து விடவே கூடாது. நோன்பு வச்சுட்டு தொழுகாமல் நாள் பூரா தூங்கிட்டு இருந்தோம் என்பதாக சொன்னால் அது பெரிய முசீபத்து தான். எனவே நோன்பு வைத்துக் கொண்டு தொழுக வேண்டும், தொழுகாமல் இருக்கவே கூடாது. ஆறாவது, ரமதானுடைய காலங்களில் குர்ஆன் ஓதாமல் இருக்கவே கூடாது. நிச்சயமாக குர்ஆன் ஓத வேண்டும், புரியுதுங்களா? குர்ஆன் ஓதாமல் இருக்கக்கூடாது, மாறாக நிச்சயமாக அதிகமாக குர்ஆனுடைய திலாவத் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏழாவதாக, ரமதானுடைய காலங்களில் குறிப்பாக இஷாக்கு பிறகு தொழுகக்கூடிய அந்த தராவியை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. தராவி நிச்சயமாக முப்பது நாளும் தொழுக வேண்டும். எட்டாவதாக, இந்த ரமதானுடைய காலங்களில் இரையச்சம் இல்லாமல் இருக்கவே கூடாது. இரையச்சத்தோடு இருக்க வேண்டும், பயபக்தியோடு இருக்க வேண்டும். நிச்சயமாக யார் இந்த ரமதானுடைய காலங்களில் அல்லாஹ்வை பயந்தவர்களாக, அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக இந்த எட்டு விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இந்த ரமதானில் குறிப்பாக செய்யவே கூடாது.